அப்படியே செலவு பண்ணிட்டு இவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. ஏதாவது முடிச்சிட்டாங்களா அவங்க?
ஸ்பெல் வரலையா?
இன்னும் நம்ம என்ன அந்த டவுனாக போகலாம்.
ஆ ஒருத்தன் ஃப்ரீயாக இருக்கான்டா பில்டரு, அவனே விட்டுறாத. அவனுக்கு ஏதாச்சும் பெரிய வேலையாக கொடு.
இவனை வந்து இந்த ஸ்டோரேஜ் கொடுத்துரு.
ஜெம் எடுத்துடலாமா? ஜெம் பாக்ஸாக சும்மா தானே இருக்கு.
ஜெம் பாக்ஸ் எங்கே இருக்குது?
அதுவா?
ஜெம் பாக்ஸ் எங்கே? ஆ
25 ஜெம்மு கொடுக்குமா அவனுக்கு.
ஏ எல்லாத்தையும் இல்லைடா,
இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோ.
அப்டக்கிள்ஸ்லாம் நீ ரிமூவ் பண்ணனா உனக்கு ஜெம்மு கிடைக்கும்.
ஆமாம், எல்லா ஆப்ஸ்டக்கல்ஸும் ரிமூவ் பண்ணிடலாம். அப்படின்னா எடிட் லே அவுட் கொடுத்துட்டு சும்மா ரிமூவல் கொடுத்துட்டு.
ம் ம்
அந்த லே அவுட் அப்படியே க்ளீனாக இருக்கும்.
ஆனால் ரொம்ப நேரம் எடுக்கும்டா, ஒரு இதுதான் இருக்குது.
காட்டு. ஏய் லே அவுட் அது நீ ஒரு நாள் யோசிச்சு, ஒரு நாள் நம்ம ஒரு நாள் யோசிச்சு இது பண்ணலாம்.
எத்துறா எத்துறா
என்ன எடுக்கணும்?
ஆப்ஸ்டிகல்ஸ் எத்துரு, கிளியர் பண்ணிடு.
இல்லையே எங்கே இப்போ ஜெம்மு பாக்ஸ் தட்டுனுங்கிறான்.
அதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோ. சில்லறெல்லாம் பொறுக்கிக்கோ.
ஏ ரிமூவ் பண்ணிடுறான் மொத்தமாக.
சில்லறை காயின்ஸ், கோல்டு காயின்ஸ்.
ஒருத்தர் இருக்கான்ல.
யாரு
ஏ அப்படி வச்சு பண்ணாதடா, என்ன எல்லாம் எது எதில் சின்ன சின்னதாக இருந்தால் தெரியாது.
என்ன அது புரியல.
நான் ரிமூவ் ஆப்ஸ்லேயே அதாவது பில்டிங்ஸ்லாம் எரேஸ் பண்ணி வச்சிருந்தால அதே போல் பண்ணால் சின்ன சின்னது கூட தெரியும்.
அப்டக்கிள்ஸா? அது பார்த்துக்கலாம்.
போடு. பிரான்ஸ் வந்தாச்சு நம்ம. ஆனால் அதையும் திருப்பி எவனாச்சும் அடிச்சிட்டானா அதுவும் போயிடும்.
ஏய் லூட் பாக்ஸ் அக்கா பண்ணல பண்ணல.
ஏ அதை ஏ கலெக்ட் பண்ணாதடா.
இவன் பேசுமா எல்லா பேச விசிட் பண்ணி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ம் Friends clash.
என்னடா இப்படி வச்சுக்கிறேன்? okay Okay okay. இது வந்து அப்டேட் பண்ணதுக்கு நான் லே அவுட் நம்ம காட்டினல. இல்லை நானும் இப்படியே வச்சிருந்தேன்.
ஆ
ஒரு டிஃபென்ஸ் ஒரு சைடாக, லூட்ஸ் ஒரு சைடு.
காட்டா.
இதுக்கு பேர் தான் கிளான் பிளாக். அடுத்தவங்க கிளானை போய் பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு வரோம்.
ஏய் உன் கிளான் தான்டா இது.
ஏய் எந்த இல்லைடா, அவங்க வேற யாரோ.
இல்லை
இதான் நம்மளது இது.
உன் கிளான் யாரு?
இதோ.
வார். ஏ என்ன எந்த கிளான்ல இருக்கிற நீ?
ஏய் என்னது இது வித்தியாசமாக இருக்குது மேப்பா?
ஏ எந்த கிளான்லயா இருக்கிற நீ?
ஏதோ ஒன்று ஏதோ கொடுக்க சொன்னான் கொடுத்தேன்.
கிளான்ல நீ சேர்த்து விட்டியா அவனை? எதுக்கு?
நீயும் இருக்க, நீயும் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். உன்னையே தான் சேர்த்து விட்டேன், இவனே சேர்த்து விட்டல.
ம். ஏய்
அப்படியா?
நீயும் இருக்க.
ஏய் நான்
உனக்கு லிங்க் அனுப்பிச்சு இல்லையா நான்?
அனுப்பலையா?
கேம் விட்டு நான் 2 வருஷம் ஆகுது.
திருப்பி டவுன்லோட் பண்ணு. அது எப்படி சேவ் ஆயிருக்கும்? உன்னோட கப்பெல்லாம் சேவ் ஆயிருக்கும், நான் பார்த்தேன். நான்
இருக்கு. ஆமா ஐடியா மறந்துட்டேன்.
ஏய் சூப்பர்ரா, பில்டர் அட்ரா.
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்.
சூப்பர்.
ஏய் பில்டர் அட் போடுறேன்டா, சூப்பர்ரா, போடு தக்காளி
ஏய் 500 ஜெம்மு, 250 300 500 இருந்தா.
500.
500 கோவிந்தாவா இப்போ?
ஏய் அது முக்கியம்டா.
ஆமா அவன் தான் இன்னும்
பில்டர் தானே வாங்கணும். பில்டரை வாங்கினீங்க இப்போ?
இப்போ பாரு, இப்போ பாரு.
பில்டரா? பில்டருக்கு ஏன்டா வீடு
ஏய் ரிமூவ் ஆல். இப்போ பாரு,
தூங்க தேவையில்ல.
இதுதான்டா.
கட்டி முடிச்சுட்டு தூங்க சொல்லு.
பரவாயில்ல, இந்த லெவல்லையே நீ வாங்கிட்டியே. எனக்கெல்லாம் வாங்க நிறைய லெவல் எத்துச்சு.
நான் 8வது டவுன்ல தான் 3வது பில்டரே வாங்கினேன்.
நான் 5 வாங்கினேன்டா, 5யும். ஆனால் இப்போ நீ 8வது லெவல் தான் வாங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக
அவனுக்கு ஏதாவது வேலையை குத்தியா அந்த பில்டருக்கு?
ஏன்னா அதோட ப்ரோ தான் சொன்னாரு. ப்ரோ வந்து டவுன் ஹால் 13 பிளேயர் அவரு, அருண் ப்ரோ. அவர் என்ன தான் அவர் தான் சொன்னார், அவர் வந்து மேக்ஸ் பண்ணிட்டா போ எல்லா பேஸையும் ரொம்ப நேரம் விளையாடி இருந்தாரு. நான் அவர் தான் சொன்னேன், என்னடா ஜெம்மா லூஸ் தனமா வேஸ்ட் பண்றேன்னு.
என்ன பண்ண?
வரும் அப்டேட்டு அவனா வெயிட் பண்ண மாட்டேன், போடு ஜெம்மா வந்து 300 ஜெம் வேஸ்ட் பண்ண ஒரு அப்டேட்டுக்கு ஒரு நாள் இருக்கலாம்.
அடப்பாவே இந்தா
அப்டேட் படிச்சு பார்த்து பண்ணியா?
முன்னே போனா போதும் ஜெம்மு டைம் ரொம்ப.
டைம்டா, டைம் சேவ் பண்ணு.
டவுன் ஹால் 13லாம் போனா ஒரு வாரம் அப்டேட்லாம் எடுக்கும் ஒரு டவர் தட்டுறது.
அதான் டைம் வேஸ்ட் ஆகும்.
நான் இப்போ 10னா எந்த எதில் இருக்கேன்னு தெரியல கரெக்டாக.
நானும் அதே இருக்கிறேன், 10ஓ 11லயோ இருக்கிறேன் நான். ரெட் கலரோ ரெட் மல்டிபிளேயர் தான் அது.
மல்டிபிளேயர் விளையாட முடிஞ்சா நல்லா இருக்கும். அதாவது அப்படின்னா இல்லை, அந்த மாதிரி இல்லை, 1 vs 1 சண்டை போட்டு
இதுல
அதுதான் கிளான்.
முடியுமா?
டேய் இதில் எப்படி?
முடியாது. நான் வெறும் கிளான் ஜாயின் பண்ண முடியும், ஹெல்ப் பண்ண முடியும், டொனேட் பண்ண முடியும்.
ஒரே கிளான்ல இருந்தா ஃப்ரெண்ட்லி இது கம்லேஷன் தான் அவங்கள நான் விளையாடுவேன்.
ஏய் ரெண்டு பேரும் அட் அ டைமில் விளையாட முடியாதுடா.
ஃப்ரெண்ட்லி மேட்ச் அட் டைம்ல விளையாட முடியாது.
அவங்க ரெண்டு பேரும் உன்னோட பில்டர் லெவல்
உன் பேச நீ அடிக்கலாம், என் பேச நீ அடிக்கலாம், உன் பேச நான் அடிக்கலாம், அந்த மாதிரி.
பாவம்டா.
அது வீட்டில் அவன் அப்படிதான்
பைத்தியமா?
அப்படின்லாம் தெரியாது எனக்கு.
ஆக்கி விட்டானுங்க போல வீட்டில்.
மேம் ஏதோ இந்த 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 வீடை தான் கேட்டாங்க டியூஷனுக்கு.
அப்புறம் என்னாச்சு?
என்னடா டியூஷனா?
மேம் அது ஏதோ சின்னதாக இருக்கு, சயின்ஸும் வருதுல, உள்ள ஏதோ சின்னதாக இருக்குது, வேணாம்
ஏய் 20 டைம் இருந்துச்சுடா ஏதோ.
நம்ம கிரவுண்டை காட்டு.
டேய் இந்த இது போல் ரிமூவ் பண்ணுறா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ரிமூவ்.
எது?
அப்டேக்கல்ஸ் ரிமூவ் பண்ணு,
இதெல்லாம் ரிமூவ் பண்ணால் காசும் ஏதோ கிடைக்கும், இது கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஜெம்மும் கிடைக்கும் காசும் கிடைக்கும்.
ரிமூவ் பண்ணுமா இதை?
வெயிட் பண்ண. ரெண்டு பில்டர். இது இப்போ கூட 25,000 டைமண்ட். கொடுத்தானாலே உனக்கு 25,000 மேலே தான் வரும். வெயிட் பண்ணுறா. டேய் அது ஆயினுக்குது ரெண்டு ஆகி மிச்சம்
ஓ, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும் கைஸ். 20 செகண்டா? ஓகே.
முடிஞ்சிச்சு.
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு
இதெல்லாம் எப்போ வந்துச்சு தெரியுமா? போன வருஷம் அந்த இது.
கிறிஸ்மஸ் அப்டேட் தானே?
இந்த கேக்குடா
கேக்.
ஓ அது அது நான் டெக்கரேஷனுக்காகவே எடுக்க மாட்டேன். அது
எவனோ சாப்பிட்டு மிச்சத்தை வச்ச மாதிரி இருக்கு பாத்தியா?
எதுக்கு வந்துச்சு அது? கிறிஸ்மஸ்க்கு வரலானா?
கிறிஸ்மஸ் அப்டேட், நியூ இயர் அப்டேட்டு தான் ப்ரோ.
ஏய் இல்லைடா, இந்த கேக் முன்னாடியே வந்துச்சுடா.
டைம் அண்ட கேட்டானா? ம். ஏ ஜெம்மு கேட்குறான்டா, இரு இரு, அது போட்டோம்.
வந்துச்சா?
ஜெம்முடா எலிக்சர்.
அது ஒரு ஜெம்மு கேட்டான் இது முடிக்கிறதுக்கு.
ஓ அது பில்டர் ஃப்ரீயா.
நான் கண்டினியூஸாக பண்ணிடலாம்ல, அதான்.
சவுண்ட் வந்தாலே போட்டுரு.
இப்போ பாரு பாத்தியா?
ஏய் சவுண்ட் வரணும்டா.
எனக்கு என்னன்னா இது கிளான் கேம்ஸ் தான். அந்த கிளான் கேம்ஸ்லாம் விளையாடுவீங்களா? கேம்ஸ் கிளான் கேம்ஸ் அது வேற ஒருத்தன் நிற்பான்.
கிளான் அந்த இதுவா தனியாக ஒரு இடத்துக்குள்ளே போவோம்.
ஆஹா அது ஆஹா அது கிடையாது.
இதுதானே பலூன் போல இருக்கும். ஆ
பலூனா?
கிளான் கேம்ஸ் இங்க இருக்குமே ப்ரோ, வந்து சொல்லுங்க. இந்த ஓரத்துல ஒருத்தன் நிப்பானே, மாசத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போவான். நான் கூட அந்த கிளான் கேம்ஸ்ல மிஷின்ஸ், அந்த மிஷின்ஸ் எல்லாம் முடிச்சா அந்த நிறைய
அந்த லெவலெல்லாம் முடிக்கணும் சொல்கிற டாஸ்க்கு.
எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு என்னடா பண்ண போறீங்க?
ஏய் காசு ஜெம்முடா.
காசு கிடைக்கும், ஜெம்மு கிடைக்கும், இன்னொரு பில்டர் வாங்கலாம் நீ.
அது ஓகே. ஜெம்மும் கிடைக்குமா? நான் இவ்வளோ நேரமாக காசு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா
காசு வந்து வந்துதா?
ஜெம்மு வந்துச்சு, நிறைய வந்துச்சு ஜெம்மு. ஓ
நான் பார்க்கும்போது காசு வந்து வயலட் கலர் தான் வந்தது.
3 ஜெம்மு 2 ஜெம்மு
அது வயலட் கலர் பேர் என்ன?
எலிக்சர்.
லெக்ஸா.
எலிக்சரா?
அடுத்த டவுன் ஹால் 8 வந்துட்டேன்னா டார்க் எலிக்சர். அது வந்து இது
என்ன கலரில் இருக்கும்?
ஆனால் அது நிறைய வரத்துக்கே ரொம்ப லெவல் எடுக்கும்டா அது.
அது வந்து இவங்க ஹீரோஸ்க்கு யூஸ் ஆகும். பார்பேரியன் கிங்கு, ஆர்ச்சர் குயின்.
என்னடா நிறைய ரிமூவ் பண்ணும் போலயே. கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுமா?
அந்த கல்லெல்லாம் இல்லைப்பா, நீ உள்ள இருக்க கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணு.
என்னடா கல் இது? எடுக்க முடியல.
எடுக்கலாமே.
எடுக்கலாமே. வா போகுது. நான் வெளியே அமுக்கியிருந்தேன் நான்.
ஏ
கேட்குறான்.
பாருங்க, இதை உக்காந்து பண்ணியிருந்தா யாரா பார்க்க போறா?
கடுப்பாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முடிச்சுட்டு வரோம்.
ரொம்ப யோசிச்சு
நாளைக்கு ஒரு நாள் விடு, நாளான்னைக்குலேருந்து யோசி. நிறைய கேம் விளாடணும், ஏகப்பட்ட அப்லோடிங் இருக்குது, எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும் அந்த லீவுக்குள்ளே.
சங் சங்.
அடைந்திருந்து பார்க்கும் படம் என்ன?
சக்குன்னு வருவேன்டா, சக்குன்னு வருவேன்டா, சக்குன்னு வருவேன்டா.
ஃபஸ்ட்டு இதுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம 25,000 கொடுத்தோம்.
எப்படா ஆன் பண்ண ரெக்கார்டு? நான் பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
12,000.
காப்பி ரைட்ஸ் குத்துற போறான்டா.
நான் அப்படியே பிஜிஎம் போடு. Done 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 done.
இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் கைஸ்.
ஏன் நல்லா படம் போடுறான்.
ஏ அது ரிமூவ் முடிக்க, சரி ஓகே, ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு.
அவ்வளோதான் கைஸ்.
நீ பேசு, நீ ஏன் சொல்லுவ?
நீயே பேசுகிறா. அப்போ பாருங்கள், எல்லா ஆப்ஸ்டிகல்ஸையும் கிளியர் பண்ணியாச்சு.
அரசி என்ன பண்றீங்க? நீ பேசு. இல்ல நீ பேசு.
இங்கே பாரு, இதை இந்த கார்னரில் போட்டோம், இதை ஒரு எடுத்து இந்த கார்னரில் போட்டுடலாம்.
அப்புறம் அசால்ட்டாக வந்து அடிச்சிட போறாங்கடா.
இல்லைடா சும்மா இது டைம் சேவ் பண்ண.
ஓ அதுவும் ஆமாம், அங்கே வரைக்கும் நடந்து வருவாங்க. கரெக்டாக 10 செகண்ட் காட்டுமா, சிரிப்பாக போயிடும்.
ஆமாம் போடு. இங்கே பாருடா காசு பற்றியா எவ்வளோ.
ஏ ஆமாயா.
டைம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா கூட ஒரு ஸ்டார் அவங்க கம்மியாகும்.
ஆஹா அங்க போய் படுத்துனுப்பானா? இங்க இல்ல பில்டர் நான் சொல்றேன். நான் ஒரு அங்க தூங்கி நிப்பான் அவன்.
ம்
இங்க அப்டேட் போட்டேன்.
நைஸ் அண்ட் ஐடி போட்டாச்சு.
ஏய் என் ஐடி இருக்கா பாரு, ஃபோஸ்டர் QMன்னு.
தான் ஆல்ரெடி இருக்குது, சேவ்ல வச்சுருந்தேன் நான், எங்கேயோ சேவ் பண்ணி வச்சிருந்தேன்.
இங்கே பாரு ஷீல்டே இல்லை. வெயிட் பண்ணி இப்போ எதை போடலான்னா கோல்டு மைனா கோல்டு ஸ்டோரேஜா?
இப்போ நம்ம லெவல் 17ல இருக்கோம். டவுன் ஹால் என்ன இப்போ? டவுன் ஹால் 7ஆ
கோல்டு ஸ்டோரேஜ். ஆ
அவனா
காட்டுது? 7 இரு.
ஏய் 7 இல்லைடா 2டா.
சே 2வா? ஏன் முன்னாடி 4 தானே இருந்தது.
பரவாயில்ல, இதுவே நல்லது. எல்லாத்தையும் அப்டேட்
ஏன்டா
ஏய்
பண்ணிட்டு போ.
இரு.
லெவல் 2லேயே நீ இது போட்டடா, அதுவே நல்ல விஷயம். ஏய் இது
ஐயோ சாரி சாரி, அந்த வீடை வை. அந்த வீடு எங்கே போச்சு? ஆ அதானே பார்த்தேன். டவுன் ஹால் 4ரா.
என்னடா டவுன் ஹால் 2 தான்டா இருந்துச்சு இப்போ.
ஏய் அது பாம்டா, பாம் அமைக்கிட்டோம் நம்ம தெரியாம. பாமோட லெவல் 2டா.
அதான் பக்குன்னு ஆயிடுச்சு.
பாம் நான் பயந்தே போயிட்டேன். போன வாரம் பார்க்கும்போது டவுன் ஹால் 4 இருந்தது, இப்போ என்னடா 2 ஆயிடுச்சுன்னு. ஏறுன்னு பார்த்தா ரிவர்ஸ்ல போகுது.
பாய் புஷ் பண்ணாத பாய், எல்லாம் இது பண்ணு, அப்டேட் போட்டு.
ஏய் இவ்வளோ டிஃபென்ஸ் இருக்கேடா.
அதெல்லாம் அப்டேட்டே பண்ணாம டவுன் ஹால் மட்டும் புஷ் பண்ணா ஈஸியா அடிப்பாங்க நம்மள.
இங்கே பாருடா டேய், ஏர் டிஃபென்ஸ் இருக்குடா.
ம்
அதான் அதுவே அப்டேட் போடலையா நம்ம? மெயினா
காட்டவே இல்லையே,
டிஃபென்ஸு.
பலூன் பேரக்ஸ் அப்டேட் பண்ணிட்டோமா நம்ம?
இப்போதான் காட்டுது.
பேரக்ஸ்
பேரக்ஸா போட்ட மாதிரியே இருக்குது, ஆனால் போட்ட மாதிரி தெரியல.
அது போட்டா பலூன் கிடைக்கும்.
பேரக்ஸ் எங்கடா இருக்கு?
ஏர் டிஃபென்ஸ் வந்தா பலூன் வரும்.
ஏய் பேரக்ஸ் வரலடா.
இன்னும் வரலையா?
ஆ அப்கிரேடு கேட்குது.
அப்ப பலூன் வருமே.
இல்லை இது இல்லை 1,20,000
ஆனால் அது 125 டைம் ஜெம்முக்கு 1,20,000 1,20,000 இது
ஜெம்மா
எக்ஸல்.
வேணும்.
எலிக்சரா
எக்ஸ்லர் ஓ எலிக்சர்.
நல்லா இருக்கு பேர் எலிக்சர்.
ஏர் டிஃபென்ஸ் இருக்கணும்டா. போடு, அவள் தான். இப்போ எல்லாத்தையும் அப்கிரேட் கொடுத்தாச்சு.
அவங்களாம் பிஸி ஆகிட்டாங்க.
இப்போ ட்ரெஷர்லேருந்து கூட காசு எடுக்கலாம். ட்ரெஷரில் பாரு எவ்வளோ காசு.
ட்ரெஸரியில இருக்கு, அந்த ஓரத்துல லூட் இருக்கு, லூட்
ட்ரெஷர் கலெக்ட்
லூட் வந்து
கார்டு.
அமைக்கலாம்ல.
விட்டேன்னா இப்போ இது ரைட் அடி.
அது நான் லூட் கார்டு எப்போனா புது டவுன் ஹால்குள்ள போய் எடுத்துருவேன். எல்லாத்தையும் வாங்கி போட்டு வாழை போடுறது அதை வச்சு.
ஏ வெயிட் 26 அடிச்சிடலாமா?
இது ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன
ஏதோ என்ன சவப்பட்டிலாம் வச்சிருக்காங்க. கல்லறை
அது வந்து இல்ல, அந்த பேஸ்குள்ள ரொம்ப நாளா வரல போல தலைவன்.
ஏய் அவ்வளோ பேர் அடி வாங்கியிருக்காங்கடா.
போலாமா?
இரு இரு, என்னென்ன டிஃபென்ஸ் இருக்குது?
இல்லைடா டிஃபென்ஸ்லாம் உள்ளே தான்டா இருக்கு.
ஏ கேனன்லாம் சரியான வெயிட்ல இருக்குடாப்பா. அடிச்சா நல்லா பாதி பாதி இழுத்து
வாய்ப்பே இல்லை.
ஜென்மம்
போயிடும்டா.
ஏன்னா வெளியே ஃபுல்லா
காசு வேறு கம்மியாக தான் இருக்குது, வச்சிடலாமா?
அது
வேற வேணாம் வேணாம் வேணாம், விட்டுரு விட்டுரு.
ஏய் இது
இது அசால்ட்டாக இருக்கு.
ஏய்
19 காசு.
ஆனால் டிராஃபி கம்மியாக இருக்கு.
டிராஃபியே இல்லையா? 19 டிராஃபி வச்சு நக்கதான்
19 23
இது கூட
டீசெண்டாக இருக்கு. ஆனா இது அடிக்கிறது
டேய் அப்கிரேட் கொடுத்துருக்கான்டா. ஏய் 23 காசே இல்லையடா.
கொடுத்துட்டானா?
காசு இல்லாமல் என்னத்த பண்ணுறது?
நம்ம காசு, நம்ம கிட்ட காசு
ஏய் இது கூட
டிராஃபியும் நம்ம நிறைய எடுக்கணும்.
இருக்கு. இல்ல நம்ம கிட்ட காசு இருக்கு. நம்ம இப்ப காசு என்ன 9,000.
1,09,000 இருக்குடா நம்ம காசு.
நம்ம கிட்ட இப்ப காசு பஞ்சத்துக்கு இல்ல.
ஏய் 27டா.
நம்ம டிராஃபி
ஏய் 27.
ஏய் இது 27டா.
ஆ இறங்கிடுவோமா?
டிஃபென்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா
ஏய் டிஃபென்ஸ் இதான் இது இருக்குல்ல, 3 இது இருக்குல்ல.
வால் பிரேக்கர் வச்சு ஒன்று தான் முடிக்க முடியும். மோட்டர் இருக்குது, ஒரு கேனன் முடிச்சு விட்டுறோம், அவ்வளோதான்.
என்ன பண்ணுறது?
வேற வேற வேலைக்கே ஆகாது.
சரி வேற போ.
வெயிட் பண்ணுறா.
டிராஃபி 27 குட்டு தான்.
ஏய் எனக்கு தெரிஞ்சு அடிக்கலாம்டா.
எப்படி பிளான் இல்லை பாய்.
ஏய் பாம் கம்மியாக இருக்குடா.
வெளியே பேராக்ஸ் இருக்கு.
பாம் கம்மியாக இருக்குது. பாம் வெடிகுண்டு கம்மியாக இருக்கு.
ஃபஸ்ட்டு ஏ
ஏ 5 6 மாத்து.
என்னை அடிச்சிருக்கலாம்டா.
5 6.
அதை 27 நிமிஷம். ஆ இது கூட 27 தான்டா.
இது அடிக்கலாம் ஓரளவுக்கு.
அடிக்கலாமா? எல்லாத்தையும் மூடி வச்சிருக்கானு.
அப்படிதான் அது. வால் பிரேக்கர் ஃபஸ்ட்டு உள்ள போ.
போன வாட்டி பார்த்தியா, இந்த ஓரத்தில் ஒரு தரை, அந்த ஓரத்தில் ஒரு தரை திறந்து வச்சிருந்தா பார்த்தியா?
எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு 2 யூனை போட்டுற வேண்டியதுதான்.
வால் பிரேக்கரை போட்டு உள்ள பணத்தை
ஏய் வால் பிரேக்கரை நான் பறக்காம போட்டுரு. அது எங்க அங்கே கேனான் பக்கத்தில் போடு.
ஜெயண்ட் எனக்கு என்ன
ஏய் நிறைய
எல்லாத்தையும்
ரெண்டு இது அடிக்கலாம் போய்.
பின்னாடி தர வரான்.
என்ன
லேப் ரிசர்ச் லேப் தான்.
அதுக்குள்ளதான் அவனோட ஆர்மியோட இப்போ பார்பேரியன் போயிருக்கான்ல, இப்போ பார்பேரியன் இவன் அடிக்கிறான், இவனோட லெவல் ஏத்தியாச்சு, அவங்களோட ஹெல்த்
ஏய் ஜெயிச்சாச்சுடா 100.
3 ஸ்டாரு.
அதிகமாகும்.
தக்காளி போட்
தி ராக்.
வெற்றிகரமான ஒரு வெற்றி.
வெற்றிகரமான ஒரு
ம்
அடுத்த செட் ஆஃப் ஆர்மி ட்ரெயின் இருக்குமா?
ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ இதையும் போட்டாச்சு.
பக்கா.
Army ready fight.